அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கங்க.
உங்கள் நேம், அதுக்கப்புறம் நம்மளோட இடம் இருக்கு எங்கே இருக்குங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை பற்றி ஒரு அறிமுகம் கொடுங்கண்ணா.
Okay okay. என்னுடைய பேர் வந்து ஈஸ்வரன். சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம், வாழப்பாடியிலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் திருமனூர் அப்படிங்கிற கிராமத்தில் நாம் வந்து இயற்கையாக அந்த விதை நேர்த்தி பண்ணி பாக்கு தென்னை நர்சரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
மெயினாக நீங்கள் வந்து பாக்கு தண்ணி மட்டும் தான் பண்ணிட்டுருக்கீங்க.
மெயினாக பாக்கு தென்னை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த தொழிலில் நம்ம பாக்கில் வந்து ஒரு கடந்த ஒரு இருபத்தி நாலு வருஷமாக அந்த பாக்கு தொழிலில் நம்ம இருக்கோம். அதை சார்ந்த தொழிலில் பாக்கு தொழிலில் மரம் ஏறுவோம். சமயத்தில் நம்ம வந்து எடைக்கு காய் வாங்குவோம், நம்ம சரக்கு பண்ணி சேல்ஸ் பண்ணுவோம், வாங்கி நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் நம்ம மரம் ஏறுறதுங்கிறதுனால நம்ம வந்து இந்த இதை வந்து ஆர்வமாக நம்ம எடுத்து இந்த கண்ணை நல்ல தரமான நாற்றுகளாக உருவாக்கி கொடுக்கணும், அதை இயற்கையாக உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு ஏழு வருஷமாக இப்போ வந்து நம்ம ஜீவாமிர்தம் பீஜாமிர்தத்தில் விதை நேர்த்தி பண்ணி ஜீவாமிர்தம், நம்ம மீன் அமிலம், அதுக்கடுத்து த்ரீ ஜி கரைசல், மோர் கரைசல், வேப்பெண்ணெய், பொங்கெண்ணெய், இவ்வளோ தான் நம்மளுடைய பூச்சி விரட்டி வளர்ச்சி ஊக்கி.
ஓ ஓகேங்கண்ணா. மொத்தம் வந்து நீங்கள் தென்னை அதுக்கப்புறம் பாக்கு பண்ணிட்டுருக்கீங்க. இந்த காணொலியில் பாக்கை பற்றி மட்டும் ஃபுல்லாக பார்க்கலாம். பாக்கு வந்து என்ன ரகம் பண்ணுறீங்க?
பாக்கு வந்து நம்ம பாரம்பரியமான ட்ரெடிஷ்னலான வெரைட்டி நம்ம சொல்ல போனோம்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் லோக்கலில் இருக்கிற இன்னும் எனக்கு தெரிஞ்சு நம்ம இருபத்தி இருபத்தஞ்சி வருஷமாக இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கோம். நம்ம சேலம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம், சேலம் பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இதை சுற்றி இருக்கிற கிராமங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழிலை வந்து ஹார்வெஸ்டிங் பண்ணி அதை மதிப்பு கூட்டி வெளியில் கர்நாடகா அனுப்புறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். நம்ம சேலம் லோக்கல் வெரைட்டி, அதில் மரங்கள் அயல் மகரந்த சேர்க்கை நல்லா இருக்கிற மரங்களாக பார்த்து கட்டுக்கொலையாக இருக்கிற ம கட்டுக்கொலையாக இருக்கிறது, உரிச்சா மட்டை மெலிசாக இருக்கா, உள்ளே இருக்க கொட்டை வந்து நம்ம வந்து திறனாக இருக்கான். அதே மாதிரி ஒரு எண்பது கிலோ உரிச்சா முப்பத்தி ரெண்டு கிலோ வர்றது இருக்குது, இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு வர்றது இருக்குது, இருபத்தொம்போது வர்றது இருக்குது. அந்த மாதிரி நல்லா அவுட்டன் வர மரங்களாக தாய் மரங்களாக தேர்ந்தெடுத்து சரியான இதில் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்க தாய் மரங்களை தேர்ந்தெடுத்து நம்ம சோவை கட்டி நம்ம இந்த மரங்களில் வந்து கீக்குலையும் மேற்குலையும் வந்து பார்த்திங்கன்னா அறுத்துருவாங்க. அறுத்துட்டாங்க அந்த மீதி இருக்கிற அந்த பொட்டென்ஷியல் பூரா அது கொடுக்குற இன்க்ரீடியன்ஸ் பூரா வந்து பார்த்திங்கன்னா அந்த மீதி இருக்கிற கொலைகளுக்கு வந்து அதனுடைய சத்து பூரா அதுக்கு போகும். அப்போ காய் நொதிப்பு நல்லாயிருக்கும். நொதிப்பு நல்லா இருக்கும்போது விதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நமக்கு வந்து நல்லா ஆணிப்பாக இருக்கும். அப்போ நம்ம தேர்ந்தெடுத்து எடுத்து வந்து போடும்போது கண்ணு வந்து நமக்கு வந்து ஆணிப்பாகவும் திறனாகவும் நமக்கு வந்து நல்லா ஆரோக்கியமாக வரும்.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து தமிழ்நாட்டிலே வந்து பாக்குக்கு அப்படின்னா சேலம் தான் வந்து நல்லா பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்களா?
தமிழ்நாட்டிலே பாக்குக்கு சேலம் தான் பெஸ்ட்டுன்னா நாட்டு வெரைட்டிக்கு சேலம் பெஸ்ட்டு. இப்போ நீங்கள் கோயம்புத்தூர் போயிட்டிங்கன்னா அந்த பக்கம் வந்து கல்லாறு கல்லாறு இப்போ மேட்டுப்பாளையம் அந்த பக்கம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில வெரைட்டிகளாக இருக்குது. கோயம்புத்தூர் லோக்கல் வெரைட்டின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா இப்போ அந்த பக்கம் கேரளா சைடு இருந்து வர்றது நாட்டு வெரைட்டி இருக்குது. அந்த மாதிரி ஹைப்ரிட்டாக நிறையா இருக்குது. நம்ம சேலம் மாவட்டத்துக்கு லோக்கல் வெரைட்டி நம்ம சூஸ் பண்ணுறது எதுக்குன்னா, நம்ம மண், சீதோஷ நிலை, வெயில், குளிர், மழை இது எல்லாமே மூணும் தாங்கி வரும். நோய் எதிர்ப்பு சக்தி தாங்கி வரும். இன்னொன்று நே நம்ம ஆயுட்காலம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ரகத்தோட நம்ம நாட்டு ரகம் வந்து ஆயுட்காலம் வந்து அதிகமாக கொடுக்கும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து வருட ரீதியாகவும் குத்தகைக்கு விடும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம், எனக்கு தெரிஞ்சு ஐம்பத்தஞ்சு வருஷம் மரம்லாம் இருக்குது. நம்ம ஏரியா அறுத்துருக்கோம். மினிமம் நமக்கு வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் நமக்கு வந்து சாதாரணமாக நம்ம சரியான பராமரிப்பில் இருந்தால், பேரூட்டச்சத்து நுண்ணூட்டச்சத்து கொடுத்து சரியாக பராமரிப்பில் இருந்தாங்கன்னா நமக்கு வந்து ஆவரேஜாக நமக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம் வரைக்கும் நமக்கு வந்து பலன் கொடுக்கும்.
ஓகே
அதனால் வந்து சேலம் நான் லோக்கல் வெரைட்டிங்கும் போது இப்போ சேலம் நாமக்கல், சேலம் சேலம் இருக்குது, இதை சுற்றி இப்போ நாமக்கல் இருக்குது. இப்போ அதர் டிஸ்ட்ரிக் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் இப்போ தருமபுரி ஒசூர் சைட்லாம் பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் சைஸு சின்னதாக இருக்கும். நம்ம சேலம் லோக்கல் வெரைட்டினா இப்போ இப்போ சேலம்னா முன்ன சேலமாக இருந்து இப்போ நாமக்கல் பக்கத்தில் இருக்குது. இப்போ இந்த சைடும் கொல்லிமலை அடிவாரம், முள்ளுக்குறிச்சி இந்த சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து நான் நாட்டு பாக்கு வந்து வைக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து எனக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ இருபத்தஞ்சு வருஷமாக பார்த்துருக்கீங்க, ஒரு ஏழு வருஷமாக வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
அப்போ வந்து நாட்டு வெரைட்டினா சில ம நன்மைகளாக இருக்கும், சில அட்வான்டேஜாக இருக்கனால தான் சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
மெயினாக இந்த நாட்டு வெரைட்டி வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னா இதில் வந்து எனக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்?
இப்போ இதில் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வறட்சி தாங்கி வரும். வறட்சி தாங்கி வரும். இப்போ ஹைப்ரிட்டாக இருந்தால் நீங்கள் அதுக்கு தேவையான ரீசோர்ஸபிள் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம், இன்புட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல், ஃப ஃபங்கஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இப்போ நான் நாட்டு ரகங்கும் போது நாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நமக்கு வந்து பேரூட்டச்சத்து நுண்ணூட்டச்சத்து, இப்போ ஜீவாமிர்தம் விட்றோம், கனஜீவாமிர்தம் கொடுக்குறோம், மீன் அமிலம் கொடுக்குறோம், இந்த மாதிரி கொடுக்குறோம், எருவு கொடுக்குறோம், புண்ணாக்கு கரைசல் கொடுக்குறோம், கொட்டமுத்து புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். நல்ல இப்போ ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பருவத்தில் இருக்கும்போது ஆவரேஜாக ஒரு பன்னெண்டு பன்னெண்டு கிலோ பன்னெண்டு கிலோவில் வந்து பதினஞ்சு கிலோக்குள்ளே வரும். இப்போ மற்ற ரகம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஹைப்ரிட்டை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ சேர்ந்து வரும். ஒரு சில பேர் ஒரு ஒரு மரத்தை சூஸ் பண்ணிவிட்டு அதை அதையே டார்கெட் பண்ணிட்டு இருபத்தஞ்சி கிலோ வருது, முப்பது கிலோ வருது அப்படின்னு எல்லா மரமும் அந்த மாதிரி. அது நம்ம நாட்டு ரகம் எடுக்கிறதுனால இன்னொன்று வந்து வறட்சியும் கொஞ்சம் தாங்கி வரும், நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து நம்ம சேலம் இப்போ இந்த சைடு சுற்றி இருக்கிறவங்க வந்து வியாபாரிகள் வந்து ஈஸியாக அதை வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஹைப்ரிட்டுங்கும் போது கொஞ்சம் விலை கொஞ்சம் குறைச்சி கேட்பாங்க. இன்னொன்று வந்து அதுக்கு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஒரு மூணு கிலோ நாலு கிலோ அந்த மாதிரி வித்தியாசம் தான் வரும். ஆனால் ஈல்டு இதே நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ஈல்டு நம்ம எடுத்துக்க முடியும். இன்னொன்று நம்மளுடைய துவர்ப்பு சரியான சீதோஷ நிலையில் இருக்கிறதுனால நமக்கான துவர்ப்பு நல்லாயிருக்கும்.
லோக்கல் வெரைட்டியில் நாட்டு வெரைட்டியில் துவர்ப்பு நல்லாயிருக்கும். நம்ம சரக்கு வந்து வெளியிலேருந்து வந்து வாங்குறவங்க நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க. கர்நாடகா அந்த சைடுலேருந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க. கேரளா, கர்நாடகா அந்த மாதிரி.
இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் பாக்கு வந்து விவசாயம் பண்ண போகிறேன். இப்போ நிலத்தை வந்து எப்படி தயார் பண்ணணும், அதுக்கப்புறம் செடியை வந்து எவ்வளோ இடைவெளியிலேருந்து வைக்கணும், அதை எந்த மாதிரியெல்லாம் பராமரிக்கணும், அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
ம் ம் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வைக்கிறோம் அப்படின்னா முதல்ல வந்து நிலத்தை வந்து நம்ம பண்படுத்திக்கணும். நீங்கள் சணப்பை, தக்கப்பூண்டு, கொழிஞ்சி அந்த மாதிரி வந்து அதுக்கு தேவையான பேரூட்டச்சத்துன்னு அடி உரத்தை நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் மடக்கி உழுதிங்க அப்படின்னா அதுக்கு தேவையான பசுந்தாள் உரம் கிடச்சிரும், மண் வளமாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அப்படி ஒன்று பண்ணிக்கலாம். இல்லை வாழைக்கட்டை போட்டுட்டு அதுக்குள்ளே நடுவில் வந்து நீங்கள் வந்து இந்த பசுந்தாள் உரங்கள்லாம் விசிறி விட்டு சின்ன ரொட்டேட்டர் விட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏழு அடிக்கு வந்து இப்போ ஒரு இரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னாடி ஏழு அடிக்கு ஒன்றுங்கிறது அதிகமான மக்கள் வைக்கக்கூடியது. இன்னொன்று அதனுடைய சோவையும் இதனுடைய சோவையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு அடி நீளம் இருக்கும். அப்போ நாலு அடி நீளம் இருக்கும்போது இந்த சோவையும் இந்த சோவையும் எப்படி இருக்கும். அப்போ மே வெயில் மேலே வெயில் அடிக்கும் போது கீழே வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒளி போகாது. அப்போ ஈரப்பதம் நல்லாயிருக்கும், காய்ப்பும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து சொல்கிற அந்த இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா ஆறரைக்கு வைக்கிறாங்க, ஆறுக்கு வைக்கிறாங்க, அதுக்கு கீழே போக வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆறரைக்கு வைக்கும் போது நமக்கு வந்து இதனுடைய சப்போர்ட் என்ன அப்படின்னா, இப்போ வருங்காலங்களில் பருவநிலையின் மாற்றம் நிறையா மாறிடுச்சு. இப்போ நம்ம அந்த சூழ்நிலையில் வந்து சரியாக அந்த நேரத்தில் வந்து நமக்கு வந்து மழை வரும்னு சொன்னால் முன்ன வந்து அந்த மாதிரிலாம் வந்தது, இந்த டைமில் வரும்னா வரும், நம்ம வந்து நம்பிக்கையோடு இருப்போம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பருவம் தாண்டி தான் நமக்கு வந்து மழை கிடைக்குது. அது கம்மியான அளவுக்கு தான் மழை கிடைக்குது. அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு ஆறரைக்கு ஒன்று நம்ம வைக்கும் போது நமக்கு வந்து ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். ஆறுக்கு ஒன்று வச்சாலும் சில பேர் வந்து தண்ணி மிதமான தண்ணியாக இருக்கும், ரொம்ப குறைவான தண்ணியாக இருக்கும், ட்ரிப்பு போட்டிருப்பப்ப அந்த அந்த பகலெல்லாம் அவங்களுக்குலாம் வந்து ஒரு ஆறு அடிக்கு ஒன்று வைக்கிறது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அவங்களும் அந்த மாதிரி கேட்பாங்க. ஏழு அடிக்கு மேலே போகிறது அப்படின்னா உங்களுக்கு மைக்ரோ கிளைமேட் இருந்தது அப்படின்னா ஏழு அடிக்கு மேலே நீங்கள் போகலாம். மைக்ரோ கிளைமேட் எப்பயுமே இருக்குது, காற்றுலேயே ஈரப்பதம் இருக்குது, ஹில்ஸ் ஏரியா ஒட்டி இருக்குது அப்படின்னா ஏழு அடிக்கு மேலே போகலாம். எட்டு அடி கூட வச்சுருந்தாங்க, எட்டு அடி மரங்கள்லாம் கூட நாங்கள் அறுத்துருக்கோம். அதை அறுக்கிறதுக்கு மரம் ஏறி அறுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போல்லாம் வந்து ஈஸியாக வந்து டிஜிட்டல் சல்லை இருக்குது, எண்பது அடி வரைக்கும் கீழேருந்தே அறுத்துக்கிறதுக்கான ரீசோர்ஸபிள் எல்லாமே டெக்னாலஜியில் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, அறுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து நான் கண்ணாக வாங்கி வைக்கிறேன்னா எவ்வளோ ஏஜ் ஆன கன்று வந்து வாங்கி வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்? நான் கன்று வச்சதுலேருந்து எவ்வளோ வருஷத்தில் எனக்கு வந்து ஈல்டு வர ஸ்டார்ட் ஆகும்?
ம் நல்ல கேள்விங்க. இப்போ நீங்கள் கண்ணா நீங்கள் எந்த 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 ஏஜில் அந்த விதையிலேருந்து எந்த ஏஜில் நீங்கள் வாங்கி வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்னு கேட்குறீங்க. இப்போ நம்ம வந்து ஒரு வருஷ கண்ணா நம்ம கொடுக்குறோம். இப்போ ஆரம்பத்தில் ஒரு இருபது ஒரு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொடிக்கல்லில் விதையாக போடுவாங்க. ஏன்னா அந்த குழந்தை அந்த இடத்துல பிறந்து அந்த இடத்துலேயே வளர்ந்து வரங்கும் போது அதனுடைய சல்லி வேறு தொகுப்பில் திறனான வேறு பூரா வந்து இந்த மண்ணில் வந்து இறங்கிக்கும். அப்போ நமக்கு வந்து பிடிப்பு, மரத்தினுடைய அந்த பிடிப்பு அவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், பலம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வருஷ கண்ணா நம்ம கொடுக்குறோம். இயற்கையாக விதை நேர்த்தி பண்ணி நம்ம வந்து ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், மீன் அமிலம் இந்த மாதிரிலாம் கொடுத்து நம்ம கொடுக்குறோம். ஒரு வருஷ கண்ணா எடுத்து வைக்கிறது இப்போ ஒரு வருஷ கன்று வைக்கலாம், ரெண்டு வருஷ கன்று வைக்கலாம். ரெண்டு வருஷ கன்று வைக்கும் போது பெரிய பாக்கெட்டில் கொடுக்கும்போது அதுக்கு வந்து காயில் கட்டியிருக்கும் கொஞ்சம். இளங்கண்ணா வைக்கிறது பெஸ்ட்டு. அது எதனால் அப்படின்னா அதே இடத்துல அதனுடைய திறனான வேர்கள் எல்லாமே ஆழமாக ஊண்டிடுவாங்க. அப்போ நமக்கு வந்து அது வந்து அதனுடைய பலமும் நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு நூறு விஷயம் இருக்குன்னா அதில் அதுவும் ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து பிடிப்பாக இருக்கும். அந்த மாதிரி வைக்கிறது பெஸ்ட்டு. ஒரு ஆறு மாத கன்றுலேருந்து ஒரு வருஷ கன்றில் வைக்கிறது இன்னும் சிறப்பு.
வச்சதுலேருந்து எவ்வளோ நாளில் வந்து ஈல்டு கிடைக்க ஆரம்பிக்கும்?
வச்சதுலேருந்து இப்போ ஒரு வருஷ கன்றா நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு வருஷம் உங்கள் தோட்டத்தில் போய் நாலு வருஷம் முடியும் போது அஞ்சாவது வருஷம் நாலரை வருஷத்துலேயே பொப்பால வெடித்த மரங்கள்லாம் இருக்குது. நாலரை வருஷத்துலேயே மரம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குற பேரூட்டச்சத்து நுண்ணூட்டச்சத்து சரியான விதத்தில் நாம் எப்படி உணவு எடுத்துக்கிறோமோ மூணு வேளை எடுத்துக்கிறோமோ அது வருஷத்துக்கு ஒரு மூணு மூணு டைம் வந்து மூணு நாலு மாதம் ஒருக்கா நம்ம உணவை பிரித்து கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு தேவையான சத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நாலரை வருஷத்துலேயே வந்து பொப்பாலை வெடிச்சிக்கும். அஞ்சு வருஷத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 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 ஏக்கருக்கு ஒரு தொள்ளாயிரம் கன்று ஏழு ஆறு ஆறரைக்கு ஒன்று வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி நூறு கன்று வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். ஆயிரத்தி நூறு கன்றில் உங்களுக்கு அஞ்சாவது வருஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுல இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஒரு முந்நூற்றி ஐம்பதுக்குள்ளே நமக்கு வந்து காய்ப்புக்கு வந்துடும். நம்ம சரியாக அதை பராமரிக்கணும், அதுக்கு தேவையான சத்து கொடுக்கணும். ரெண்டு வருஷம் கண்டிப்பாக வந்து நிழல் கொடுக்கணும் அந்த குழந்தைக்கு. ஒரு ரெண்டு வருஷம் நிழல் கொடுத்துட்டிங்கன்னா இங்கே ஒரு வருஷம் இருக்குது, அங்கே ஒரு ரெண்டு வருஷம் அப்படிங்கும்போது நீங்கள் நிழல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான எனர்ஜி ரீசோர்ஸபிள் கிடைச்சிரும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வெயிலில் விட்டாலும் அது தாங்கிக்குவாங்க. நம்ம வைக்கும் போதே கொஞ்சம் வெயில் அடியில் வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து என்ன சொல்லுவாங்க வெளுத்து போய் கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் குன்றிய நிலையில தான் கொஞ்சம் எந்திரிப்பாங்க. மழை காலத்தில் வே ஒரு சில இடத்துல வைப்பாங்க, அது சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்குமே வந்து தென்னஞ்சோவை இப்படி வைப்பாங்க, மேற்கால கிழக்கால வந்து வெயில் அடிக்காத இருக்கிறதுக்காக தென்னஞ்சோலை மர மரப்பு வைப்பாங்க. ஏன்னா குழந்தை எடுத்துகிட்டு போய் வெயிலில் வச்சுட்டு அதில் இருக்கிற பச்சையும் பூரா போயிடுச்சுன்னா செம்பேன் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நிழல் கொஞ்சம் கொடுத்துக்கணும். கொடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். அஞ்சு வருஷத்தில் நமக்கு வந்து பருவத்துக்கு வந்துடும். ஆறாவது வருஷம் முழுமையாக உங்களுக்கு வந்து ஏ செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பருவத்துக்கு வந்துடும்.
எப்படி வருது அப்படின்னா ஈவனாக வந்து அது நம்ம கொடுக்குற நுண்ணூட்டச்சத்து பேரூட்டச்சத்து சரியாக கொடுக்கணும். உங்களுக்கு வருஷத்துக்கு மூணு டைம் நம்ம பிரித்து கொடுக்கணும்.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து எந்த மாதம் வந்து வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்?
இப்போ எந்த மாதம் வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா இந்த July, August, September, October, November, December வரைக்குமே நம்ம வைக்கலாம். ஏன்னா அக்டோபருக்கு அப்புறம் டி நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா காற்று காற்றில் ஈரப்பதம் இருக்கும். பனி வந்து நமக்கு வந்து பனி அதிகமாக இருக்கும். பனி அதிகமாக இருக்கும்போது நமக்கு வந்து அது சப்போர்ட் இருக்கும் பனி. அதுக்கு மேலே தான் பிப்ரவரி பிப்ரவரிக்கு மேலே வந்து வெயில் காலம் தொடங்கிடும். நல்ல நிழல் இருந்ததுன்னா அப்போ வச்சிக்க முடியும். இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் வச்சோம்னா தான் நமக்கு வந்து இயற்கையே வந்து இந்த பருவநிலை வந்து பார்த்திங்கன்னா காற்றும் சரி, மிதமான ஈரப்பதமும் பனியும் இருக்கிறதுனால மழை காலமும் இருக்கிறதுனால இந்த டைமில் தான் நம்ம பாரம்பரியமாக பெரியவங்க வந்து வைப்பாங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து நாலு வருஷம் கழிச்சு, அதாவது அஞ்சு வருஷம் பக்கமாக தான் வந்து கழிச்சு தான் நமக்கு வந்து வைக்கிற பாக்குலேருந்து ஒரு வருமானங்கிறது வர ஆரம்பிக்கும். இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஏதாவது வருமானம் வரதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்குங்களா? உள்ள வேறு ஏதாவது இன்டர் கிராப் மாதிரி இருக்கிறது?
கண்டிப்பாக உள்ளே வந்து ஆமாம் ஆமாம் உள்ளே வந்து நீங்கள் வருமானம் வரத்துக்கு இப்போ வாழை இருக்குது, வாழை போட்டுக்க முடியும். வாழைக்குள்ளே நீங்கள் வந்து இப்போ வாழை வாழை எடுத்துட்டிங்கன்னா வாழை எடுத்துட்டு ரைட்டு ஓகே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளும் கீழே போடுறாங்க. தட்டுமே கூட நம்ம மா மா மாட்டுக்கு தட்டு விசிறி வைக்கிறாங்க, நம்ம சோளத்தட்டு விசிறி வைக்கிறாங்க. துளக்கம் துளக்க சாமந்தி பூ போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி அது பண்ணிக்க முடியும். இது எல்லாமே வந்து சல்லி வேர் தொகுப்பு தான். அது அதுக்கு தேவையான உணவு அது வந்து எடுத்துக்கிறாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணிக்க முடியும். வெங்காயம் சில பேர் வெங்காயம் போடுறாங்க, சில பேர் சேனக்கிழங்கு போடுறாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வாழையை எடுத்துட்டிங்க அப்படின்னா கீழே மஞ்சள் நீங்கள் போட்டுக்கலாம், மஞ்சள் எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம வந்து இதை மேற்கொண்டு இதை அடிஷ்னலாக பயன்படுத்தி இந்த வருமானத்தையும் நம்ம ஈட்டிக்க முடியும்.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து நிறைய பேர் பாக்கு எல்லாமே விவசாயிங்கள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து வருங்காலத்தில் அஞ்சு வருஷம் கழிச்சு நல்லா வந்து நிறைய இடத்துல கிடைக்க ஆரம்பிக்கும்.
ம்
அப்போ வந்து விற்பனை வாய்ப்புலாம் எப்படி இருக்கும்?
விற்பனை வாய்ப்பு இதுக்கான தேவை வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய ரிசர்ச் நடந்துக்கிட்டு இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சுகர்லேருந்து இது சுகருக்கு டீ எடுக்கிறாங்க, உயர் ரக வார்னிஷ் எடுக்கிறாங்க, ஜூஸ் எடுக்கிறாங்க. எல்லாமே வெஸ்ட் பெங்கால் அஸ்ஸாமில் இன்ஸ்டியூட் ரிசர்ச் சென்டர் இருக்குது, இங்கே காசர்கோட்டில் இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொன்றும் ஆராய்ச்சி நடந்துகிட்ருக்கு. மெடிசனுக்கு தேவையான அந்த துருப்பு துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கிறதுனால அதுவும் நிறையா அதை வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எடுத்துக்கிட்டும் இருக்காங்க. சுகருக்கு இப்போ டீ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மீதி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சு சுபகாரியங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெத்தலை பீடா போடுவோம். அது இப்போ வந்து அது வந்து ஆரோக்கியம் சார்ந்த விஷயம். அது இப்போ நிறைய நம்ம மக்கள் மக்கள் மத்தியில் விழா காலங்களில் விழிப்புணர்வாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, திருமணம் அந்த மாதிரி நிகழ்ச்சிகளில். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாயில் கொட்டுவாங்க சாந்தி சாந்தி பாக்கு, இந்த மாதிரி பாக்கு வாயில் கொட்டுவாங்க. அந்த நிஜா நிஜாம் பாக்கு நம்ம இங்கே கொட்டுறோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா சாந்தி, இந்த மாதிரி ஒரு சில வெரைட்டி பான் பிராக்கு, மாணிக்சன் குட்கா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அவங்க பயன்படுத்துகிறாங்க. அவங்க பயன்படுத்தும்போது வெளியில் இருக்கிறவங்களுக்கு, டிரைவர்ஸ் அந்த மாதிரி வெளியில் ரொம்ப லாங்கில் போகிறவங்களுக்கு, வண்டியில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு, டிரைவரிங்கில் அந்த அந்த ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து அதிகமாக வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி ஆகுது. இப்போ வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி உலகத்திலே வந்து இந்தோனேஷியா வந்து தீவு, அந்த தீவில் அதிகமாக விளைஞ்சி விழுகுது, அதை எடுக்கிறாங்க. அதுக்கடுத்து இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா அஸ்ஸாமு, வெஸ்ட் பெங்கால், அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கர்நா கேரளா, கர்நாடகா, அதுக்கடுத்தது தமிழ்நாடு. இப்படி தான் வந்து மகசூலில் உற்பத்தியில் வந்து இப்படி தான் வருது. இப்போ வந்து அதர் ஸ்டேட்டில் இப்போ ஆந்திரா, இப்போ இந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து அதர் ஸ்டேட்லேயும் வந்து பயிர் பண்ணி பயிர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்குது. என்னுடைய விற்பனை வாய்ப்புன்னா இப்போ விலை வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுரூவாயிலேருந்து எழுநூறுவா வரைக்கும் ஆவரேஜாக இப்படி போகுது. நல்லா காய் பிறந்தது அப்படின்னா இன்னும் நூறு இரநூறு சேர்த்தி கூட தொள்ளாயிரம் ஆயிரம் வரைக்கும் கூட பேசுகிறாங்க. அது மரத்தினுடைய காப்பு பொறுத்து ஆறு குலை அஞ்சு குலை இருக்குதா, அவுட் நல்ல காய் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ வருதா அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க கவனிக்கிறாங்க. அப்படி இருந்தாங்கன்னா அதுக்கான ரேட்டு கொடுத்து நம்ம பிடிக்கிறாங்க. இதனுடைய விற்பனை வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இருபது வருஷமாக இருபத்தி நாலு வருஷமாக நம்ம இருக்கோம். இதனுடைய பார்த்திங்கன்னா நம்ம மரம் வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு பேசணும். ஐம்பது ரூபாயிலேருந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு, ஐநூற்றம்பது, அறநூறு, ஏழ்நூறு, எட்நூறு. இப்போ நான் ஐநூறு அப்படின்னா இது ஆவரேஜாக நான் சொல்கிறேன். இப்போ ஆறுநூறுனா மரம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஏழ்நூறுனா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், எட்நூறுனா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த காய்ப்பை பொறுத்து எத்தனை குலவரிசை இருக்குதுங்கிறத பொறுத்து அதில் எவ்வளோ வந்து கா காய் வந்து எவ்வளோ வந்து வெயிட் வருங்கிறத பொறுத்து நம்ம வந்து அவங்க வந்து வியாபாரிங்க வந்து பேசுவாங்க. அதனுடைய இது வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ விலை நல்ல விலைக்கு தான் போயிட்டுருக்கு. இப்போ முப்பது நாள் அறுத்தோம்னா இது சேலத்து பாக்காக இருக்கலாம். அதே நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாள் விட்டு அறுத்தோம் அப்படின்னா இது வந்து ஆப்பின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேக்ட்ரிக்கு போகிறது, இந்த உருண்டையாக இருக்கிறது, முத்தி போனது. இந்த ஆப்பி வந்து பார்த்திங்கன்னா இன்னமுமே ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நானூறுரூவா, நானூற்றி பத்து, நானூற்றி பதினஞ்சு, நானூற்றி இருபத்தஞ்சி இந்த மாதிரி போயிட்டுருக்கு. பழுத்து விழுந்த பழங்களுடைய கொட்டை, அந்த கொட்டை காய வச்சோம் அப்படின்னா அது உள்ள உள்ள வெள்ளை கொட்டைன்னு சொல்லுவாங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றம்பது வரைக்குமே போயிட்டுருக்கு. இது வந்து என்னுடைய அனுபவத்தில் போன வருஷம் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து அதே ஸ்டாண்டர்டு ஓரளவுக்கு மேல் நோக்கி தான் போயிருக்கு. அந்த மாதிரி இருபத்தி நாலு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கிராஃப் வந்து பார்த்திங்கன்னா மேல் நோக்கி தான் போயிருக்கு. பராமரிக்கிறவங்களுக்கு ஒரு சில குறிப்பிட்ட குறிப்பிட்ட நாளைக்கு ஒருக்கா, குறிப்பிட்ட வருஷத்துக்கு ஒருக்கா சில இடங்களில் காஞ்சி போகுது, வறட்சி வருது, காற்று மழையில் சாஞ்சி போயிடுது. இப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு காய்ச்சல் வந்தப்பெல்லாம் நிறைய தோப்புகள் முடிஞ்சுது, அதாவது காஞ்சே போச்சு.
ஆ ரெண்டாயிரத்தி பதினாறு நம்ம சைடில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபுல்லாக பாக்கா இருக்கும். இப்போ எல்லாமே இதாகிடுச்சிங்க.
ஆமாம் ஆமாம் ஆ ரீசோர்ஸபிள் இப்போ வந்து அவங்க வச்சவங்களாம் ஓரளவுக்கு தண்ணி இருக்குது, நம்ம மறுபடியும் நம்ம வைப்போமே நல்ல விலைக்கு போகுதே அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இதை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ மறுபடியும் எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாங்க. எனக்கு இன்னொரு சந்தேகம், இப்போ வந்து ஒரு குறைஞ்சபட்சம் எவ்வளோ ஏக்கரில் வந்து பாக்கு வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்? ஏன்னா இப்போ அதிகபட்சம் எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா வச்சா தான் வந்து வியாபாரிங்க வந்து அறுப்பாங்க, அவங்களுக்கும் வந்து கரெக்டாக லாபகரமாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும்ல.
ம்
ஸோ அப்படிங்கிறப்ப குறைஞ்சபட்சம் எவ்வளோ இடம் வைக்கணும்?
இன்றைக்கி வந்து வியாபாரிகள் வந்து எல்லா ஏரியாவிலையுமே இப்போ முன்ன ஒரு சில சமூகம் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Very simple. அந்த இடத்துல ஒரு ஏக்கர் மினிமம் ஒரு ஏக்கர் இருந்ததுனாவே இன்றைக்கி எங்கே இருந்தாலும் தஞ்சாவூர் வரைக்கும் கும்பகோணம் வரைக்கும் கூட நம்ம போய் அறுத்துட்டு வராங்க. அதுக்கான டிரான்ஸ்போர்ட்டாக அதை வச்சு அதை பேசிக்கிறாங்க. எடைக்கு எடுத்தாலும் சரி, மரமாக அறுத்தாலும் சரி, இப்போ எடைக்கு அறுக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்மக்கிட்டே நிறைய பேர் இருக்காங்க. நம்ம வந்து அவங்கள சொல்லி நம்ம பேசி கொடுத்துக்க முடியும். இப்போ அந்த மாதிரி வந்து இப்போ எடைக்கு அறுக்குறாங்க அப்படின்னா அந்த டிரான்ஸ்போர்ட் ஒரு ரூபா ஒரு கிலோவுக்கு ஒரு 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 ரெண்டு டன்னு மூணு டன் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கிலோ இங்கேருந்து போகிறதுக்கு மூணு ரூபா நாலு ரூபா செலவாகுதுன்னா அந்த நாலு ரூபாய் செலவு குறைச்சி தான் நம்ம போய் எடுக்கிறோம். அதனால் வந்து எவ்வளோ இருந்தாலுமே அதை வந்து பண்ணிக்க முடியும். இல்லை நாங்களே அறுத்து கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டு போகிறோம்னாலும் எடை போட்டு அன்னைக்கு என்ன ரேட்டு போகுதோ எடை போட்டு நம்ம கொடுத்துக்க முடியும். அந்த ஒரு சிரமம் இருக்காது. எங்கே இருந்தாலும் நம்ம போய் வந்து வியாபாரிகள் இன்றைக்கி வந்து நிறையா பேர் இருக்காங்க. இல்லைன்னா ஈஸியாக வந்து பழத்தை ப பழம் விழுந்த பிறகு பொறுக்கி காய வச்சு கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா இங்கே எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க.
இப்போ நான் வந்து உங்ககிட்ட கன்று வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரி எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்க?
இப்போ நம்ம இயற்கையாக பண்ணும்போது இப்போ ஜீவாமிர்தம், த்ரீ ஜி கரைசல், புளிச்சமோர் கரைசல், கனஜீவாமிர்தம், இந்த மாதிரி இயற்கையாக பண்ணும்போது மரம் வந்து ஆரோக்கியமாகவும் நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிரி, மண்புழு, இது எல்லாமே ரீசோர்ஸபிள் நல்லா இருக்கும். இப்போ இந்த தகவலை நம்ம வந்து ஷேர் பண்ண முடியும். இன்னொன்று வந்து நோய் தாக்குதல் வேப்பெண்ணெய் பூங்கெண்ணெய் அந்த மாதிரி அடித்தோம்னாவே நம்ம வந்து அந்த பூச்சி தாக்குதலேருந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும்.
அதாவது எந்த நாளில் வந்து எப்படி உரம் கொடுக்கலாம், எந்த மாதிரி இயற்கையில் இது பண்ணலாம், மார்க்கெட்டிங் இதெல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம், இப்போ இந்த மாதிரி வந்து ஆமாம்மா ஆமாம் இப்போ இந்த மாதிரி வந்து இப்போ நீங்கள் போகிறீங்க, இப்போ உடனே வைக்கிறீங்க, கன்று வைக்கும் போது இப்போ அடியில் நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் கனஜீவாமிர்தம் எருவு நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஏற்கனவே பதப்படுத்தி மண்ணை பதப்படுத்தி பேரூட்டச்சத்தை கொடுத்து பசுந்தாள் உரம் கொடுத்து அந்த மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இயற்கையாக பண்ணுறவங்க இயற்கையாக பண்ணிக்க முடியும். இயற்கையானா இப்போ நான் வந்து உரம் இருக்குது, வேப்ப புண்ணாக்கு இருக்குது, கொட்டமுத்து புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு இருக்குது. இதெல்லாம் கலந்து நம்ம வந்து குழிக்கு வந்து ஒரு முந்நூறு கிராம் போட்டு கன்று வச்சிட்டோம் அப்படின்னா கீழே இருக்கிற வேர்க்கரையான் நூற்புழுவும் அரிக்காது. அப்போ ஈஸியாக அவங்களுக்கு தேவையான அடி உரம் கொடுத்துட்டோம். ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒரு புண்ணாக்கு கரைசல் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ இரநூறு லிட்டர் பேரலில் ஊற வச்சுட்டு புண்ணாக்கு கரைசல் ஒவ்வொரு செடிக்கும் ஒரு அரை லிட்டர் அரை லிட்டர் அப்படி ஊற்றினோம் அப்படின்னா அதுக்கு ஒரு நைட்ரஜன் சத்து அதிகமாக ஃபிக்சேஷன் பண்ணி கொடுக்கும். அப்போ நல்லா ஆணிப்பாக நம்ம குளுக்கோஸ் கொடுத்த மாதிரி நம்ம உடம்புக்கு அது ரீசோர்ஸ் ரிசோர்ஸபிளாக அதை எடுத்து நல்லா வளர்ந்து வந்துக்குவாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து அடிப்படை தகவல்களை எப்படி நம்ம வந்து பராமரிப்புக்கு நம்ம கொண்டு வரலாம், பருவத்துக்கு எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லிடலாம் சொல்லலாம்.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து உங்ககிட்ட கன்று எடுக்கணும்னா மினிமம் எவ்வளோ கொடுப்பீங்க? டிரான்ஸ்போர்ட்டில் எந்த மாதிரி பண்ணி தருவீங்க?
இப்போ டிரான்ஸ்போர்ட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இப்போ ஆட்டோவாக இருந்தது அப்படின்னா பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா கிலோமீட்டருக்கு வாங்குறாங்க. இப்போ லோக்கலாக இருந்ததுன்னா ஒரு குறிப்பிட்ட இங்கேருந்து ஒரு பத்துக்கு பாஞ்சு கிலோமீட்ரு அப் அண்ட் டவுன் முப்பது கிலோமீட்ரு அப்படின்னா ஒரு அவங்க வாங்குறது வந்து ஒரு ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவா வாங்குறாங்க. இப்போ லாங் போகிறோம் அப்படின்னா ஆட்டோ இல்லைன்னா பிக்கப் இருக்குது. இப்போ அந்த மாதிரி வந்து கிலோமீட்டர் வாடகை அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம அவங்க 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 இடத்துக்கு கண்ணு போய் சேர்கிற மாதிரி நம்ம பண்ணிடலாம், ஏற்றி அனுப்பிச்சிடலாம் அவங்க இடத்துக்கு.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து பாக்கு கன்று வேணும்னாலும் இல்லை பாக்கு பற்றியான சந்தேகம் வேணும் அப்படின்னா உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாங்களா? எந்த மாதிரி டைமில் வந்து காண்டாக்ட் பண்ணணும் அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஈவினிங் டைம் காண்டாக்ட் பண்ணோம்னா நம்ம கொஞ்சம் தோட்டத்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த டைமில் இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் பேசுகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. இந்த வீடியோவில் வந்து பாக்கை பற்றி நம்ம வந்து நிறைய விளக்கமாக வந்து பார்த்துருந்தோம். இப்போ அடுத்து தென்னை அது போல் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.
ஓகே, நன்றி.